Hi students, welcome back to Learning Journey. I'm Mrs. Padmashree. ஆக்சுவலாக ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்கோபமெல்லாம் படவே கூடாது. முன்கோபம் பட்டோம் அப்படின்னா அந்த டைமில் நல்ல டிசிஷன் கூட நம்ம கண்ணுக்கு முன்னாடி தப்பாக தான் தெரியும். இல்லை தப்பாக டிசிஷன் எடுத்துருவோம். ஒரு எக்ஸாம்பிள், சின்ன வயசில் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு ஒய்ஃப் வந்துட்டு சமைச்சு போட்டிருக்காங்க ஹஸ்பண்டுக்கு. கீரை பொரியல் வச்சுருக்காங்க. அது அவங்க டேஸ்ட்டாக வச்சுருக்காங்க. ஆனால் ஏதோ வெளியிலலாம் போயிட்டு வந்த அந்த கோபதாப அது இது மனசில் உளைச்சல் இதெல்லாம் கலந்து அந்த கீரையுடைய டேஸ்ட்டு கூட அறிய தெரியாமல் அது ஒரு துளி கூட வாயில் வச்சு பார்க்காம இது என்ன கீரை அப்படி இப்படின்னு நல்லா தூக்கி அந்த தட்டை தூக்கி எறிஞ்சிருக்கான் அந்த புருஷன். உடனே அந்த கீரை செவுரில் அங்கங்கே அங்கங்கே கீரை பொரியலோடது அங்கங்கே இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தொட்டு இத்துணூண்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்துருக்கோம், அவ்வளோ டேஸ்ட்டு. தேவையா? ஸோ நம்ம எப்போவுமே முன்கோபப்பட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை இழந்துருவோம், அறிவை இழந்துருவோம், ஃபஸ்ட்டு பகுத்தறிவை இழந்துருவோம், அனிமலாட்டு பிஹேவ் பண்ணுவோம். அதனால் கொஞ்சம் உணர்ச்சிகளை பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. நான் சொல்கிறது கரெக்ட் தானே? லைக் பண்ணுங்கள். பாய்.